ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கூடுதல் பாதுகாப்பு அம்சங்களுடன் ஆதார் அட்டை வந்து பிவிசியில் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதனை குறித்து தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஆதார் அட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு நார்மலான ஒரு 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 பேப்பர் இருக்கும், ஒரு லைட்டாக கெட்டியாக இருக்கும், அதில் கொடுத்தாங்க. அது வந்து என்ன ஆகுன்னா தண்ணீர் பட்டால் அது வந்து நனைந்து போனால் அது ஒரு பாதிப்புக்கு உள்ளாவது போலவும், அல்லது கிழிந்து போவதற்கு ஏற்பது போலவும், மடங்கிற மாதிரியும் இந்த மாதிரி பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளாகக்கூடிய வகையில் தான் முதலில் ஆதார் நிறுவனம் கொடுத்த அந்த ஆதார் வந்து இருந்தது. அதற்கு பிறகு இப்போது பார்த்தீங்க அப்படின்னம்னா பிவிசிலேயே வந்து ஆதார் அட்டை வந்து கொடுப்பதற்கு வந்து அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து எப்படி வந்து கொடுக்கலாம் என்பதையும் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஆதார் அட்டை தான் வந்து எங்கே போனாலும் கேட்குறாங்க. பேங்க்குக்கு வந்து ஓப்பன் பண்ணாலும் ஆதார் அட்டை, அதே மாதிரி வந்து சிலிண்டருக்கும் ஆதார் அட்டை, பேன் கார்டுக்கும் ஆதார் அட்டை, எல்லாமே வந்து ஆதார் எண்ணோட வந்து இணைப்பதற்கான முயற்சிகள் வந்து அவர்கள் வந்து அரசாங்கம் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த நிலையில் வந்து ஆதார் கார்டு வந்து ஒரு பாதுகாப்பு அம்சம் வந்து, பாதுகாப்பு அம்சம்னா நான் வந்து அந்த ஃபிசிக்கலாக சொல்கிறேன், அதாவது வந்து ஒரு கிழிந்து போவதோ அல்லது மழையோ அல்லது தண்ணீரோ பட்டால் நனைந்து போவதோ இந்த மாதிரியாக அதுக்கு ஒரு டேமேஜ் ஆகக்கூடிய வகையில் இருந்தது. இப்போது இவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடிய இந்த pvc ஆதார் அட்டை வந்து இதிலிருந்து கொஞ்சம் பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு அம்சமாக இருக்குது. இதைத்தான் நம்ம எப்படி அப்ளை பண்ணுவது என்பதை வந்து பார்க்க வரோம். சுருக்கமாக பார்த்தலாம். இது குறித்து விரிவாக வீடியோ வேணும்னா கூட டைரெக்டாக வந்து லைவில் எப்படி வந்து ஆதார் கார்டு அப்ளை பண்ணணும் நம்ம ஒரு வீடியோவான போடலாம். இப்போது நம்ம சுருக்கமாக இது எப்படி அப்ளை பண்ணலாம்னு ஒரு வாய் வழியாகவே பார்த்துடலாம். ஆதார் நிறுவனத்தின் இணையதள பக்கத்துக்கு நம்ம சென்றோணும், அந்த ஆதாருடைய வெப்சைட்டுக்கு நம்ம போகணும். சென்றதுக்கு பிறகு அங்கே வந்து மை ஆதார் என்ற பகுதிக்கு சென்று ஆர்டர் ஆதார் pvc card என்பதை வந்து கிளிக் செய்து ஆதார் அட்டையின் 12 இலக்க எண்ணை பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அதுக்கடுத்த ஸ்டெப் வந்து பாதுகாப்பு குறியீட்டை நிரப்பிய பிறகு பதிவு செய்யப்பட்ட செல்போன் எண்ணுக்கு OTP one time password வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பதிவிட்டு pvc ஆதார் அட்டைக்கான கட்டணமாக ரூபாய் 50 செலுத்தி ரசீதை பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரசீது நம்ம எதுக்கு அப்படின்னா, இந்த ரசீதை வச்சுட்டு நமக்கு வந்து வருகிற இந்த ஆதார் கார்டு நம்மளுடைய வீட்டுக்கு வருகிற வரைக்கும் அது எந்த ஸ்டேஜில் இருக்குது, என்ன ஸ்டேட்டஸ்ன்னு வந்து இந்த அக்னாலஜ்மெண்ட்டை வச்சு நம்ம வந்து சர்ச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒரு 50 ரூபாய் கட்டணம் கட்டி நம்ம இந்த ரசீது பதிவிறக்கம் செய்த பிறகு ஒரு எவ்வளோ நாள் சொல்கிறாங்கன்னா நம்மளுடைய வீட்டுக்கு வந்து போஸ்டரில் அனுப்ப சொல்கிறாங்க. ஒரு 5 வேலை நாட்களுக்குள் புதிய pvc ஆதார் அட்டை வந்து ஸ்பீடு போஸ்ட் மூலம் வந்து பதிவு செய்தவர்களின் முகவரிக்கு அனுப்பப்படும் அப்படின்னு வந்து ஆதார் நிறுவனம் வந்து தெரிவித்துள்ளதாக வந்து செய்திகள் எல்லாம் சொல்கிறாங்க.
உங்களுக்கும் நீங்கள் இந்த pvc aadhaar card வாங்கிக் கொள்வது நல்லது. இந்த pvc aadhaar card வந்து வேணும் அப்படின்னா நான் சொன்ன இந்த முறைப்படி நீங்கள் போய் அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாகவே வந்து ஒரு 5 வேலை நாட்களுக்குள் வந்து வருவது போல் அவர்கள் சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு வந்துடும். இல்லை கொஞ்சம் டீட்டெயிலாக வேணும், எப்படி அப்ளை பண்ணுவது பிடிப்பது அப்படின்னா அது குறித்து ஒரு தனியாகவே ஒரு வீடியோ போடணும். இப்போதைக்கு இது ஒரு வாய் வழியாக ஒரு தகவலாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.